இது வந்துட்டு பார்த்திங்கன்னா கோதுமை மாவு பொட்டுக்கடலை பூரண கொழுக்கட்டை தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கான பொருள் என்னென்னு பார்த்தலாம். இது பார்த்திங்கன்னா கோதுமை மாவு 2 கப்பு, தேங்காய் துருவல் ஒரு மூடி, பொட்டுக்கடலை 1 டம்ளர், ஜீனி 1 டம்ளர், ஏலக்காய் பொடி சிறிதளவு. இந்த பொட்டுக்கடலையையும் ஜீனியையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன செய்யலான்ட்டு பார்க்கலாம். பொட்டுக்கடலை அரைச்ச பொடி இதை வந்துட்டு தேங்காய் ஒரு மூடி தேங்காய் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் போட்டுக்கலாம். இப்போ ஜீனியையும் அதே மாதிரி அரைச்சி போட்டுக்கலாம். அரைச்ச சீனி 1 டம்ளர் அரைச்சோம் இல்லைங்களா, அதை இதில் கலந்துக்கலாம். பொட்டுக்கடலை, ஜீனி, ஒரு மூடி தேங்காய் மூணுத்தையும் ஒன்று சேர்த்துட்டோம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு இது எல்லாமே பூரணத்துக்கு. இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இதுதான் நம்மளுக்கு பூரணம். பூரணம் கலக்கி ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூரண கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணுவோம். கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கோதுமை மாவில் இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டைக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு உருண்டி எடுத்துக்கிட்டு இதை தேய்ச்சி இதில் பூரணம் வச்சு இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு கொழுக்கட்டை செய்யறதுக்கு மாவு இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுக்கிட்டு பூரணத்தை நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே எடுத்துட்டு கொழுக்கட்டை மாதிரியே வச்சு இப்படியே அமுத்தி விட்டுறணும் எல்லாத்தையும். இதெல்லாம் அமுத்துனோன்னா ஒட்டிக்கும். ஒரு கத்தியை வச்சு அப்படியே சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். அப்படியே இட்லி பானையில் வச்சு வச்சு அப்படியே அவிச்சு எடுக்க வேண்டியதுதான். சூடானவுடனே ஒரு 12 நிமிஷம் நல்லா வேக வச்சு இதை எடுத்துட்டு பார்த்தோம்னா கோதுமை மாவு பூரண கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். போட்டு எடுத்துக்கிட்டு காமிக்கிறேங்க. இதே மாதிரி ஒன்று ஒன்றா செஞ்சு இட்லி பானையில் வச்சு அவிச்சிக்க வேண்டியதுதான்.
ஆமாம், கோதுமை மாவு பூரன கொழுக்கட்டை வச்சு ஒரு 12 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இனிமேல் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது என்னான்ட்டு. இது எப்படி வெந்திருக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, தண்ணியை தொட்டு இப்படி அமுத்துனோம்னா அதை நம்ம கையில் தொடக்கூடாது, பிசுக்கு பிசுக்குன்னு வரக்கூடாது. நல்லா அதை பாருங்கள், நல்லா இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி இருந்தால் நல்லா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இனிமேல் எடுத்து சாப்பிட்றலாம்.